முல்லைத்தீவிலே பார்த்தோம் என்றால் எங்களுடைய மீனவர் சங்க கேப்பாப்புலவு மீனவர் சங்க தலைவர் தாக்கப்படுகிறார். இதே மீன்பிடித்துறை அமைச்சர் அங்கே இருக்கின்ற போது அவருடைய அவருடைய வாகன ஓட்டுநர் அவரை தாக்குகிறார்கள். அங்கே அந்த கட்சியிலே போட்டியிடுகின்ற இரு வேட்பாளர்களும் இருந்திருக்கிறார்கள். நாங்கள் அந்தளவிற்கு கேவலமானவர்களா? எங்களுடைய மீனவர் சம தலைவர் அவர் என்ன சொன்னார்? டக்ளஸ் தேவானந்தாவும் வந்து பார்த்து போனார் இந்த ரோட்டு போடையில், நீங்களும் வந்து போயிட்டு இந்த ரோட்டை போடாமல் விடாதீங்க என்று சொன்னதன் உரிமை சம்பந்தமாக அவர் பேசிய விடயம் அவர் தாக்கப்பட்டிருக்கிறார். இது ஜேவிபியினுடைய முகம் வெளியிலே வருகின்ற நிலை காணப்படுகிறது. ஜேவிபியினுடைய அந்த கோர முகம் இன்றைக்கு வெளியிலே வர காத்திருக்கிறது.